அந்த நாட்டுல யார் பெரும்பான்மையா இருக்காங்களோ அவங்க எல்லா சுகபோகத்தோட இருப்பாங்க. யார் சிறுபான்மையா இருக்காங்களோ அவங்க தானே உரிமை வேணும்னு கேட்பாங்க. ஆனா அப்படியே மாற்றா நம்ம இந்தியாவில், அது தமிழ்நாட்டில் குறிப்பா எண்பது சதவீதம் இருக்கக்கூடிய இந்துக்கள் தான் எனக்கு உரிமை கொடு, வழிபாட்டு உரிமை கொடு, ஏன் கோயிலை மட்டும் ஏன் எடுத்துக்கிட்ட அப்படின்னு நம்ம கேட்கிறோம். இல்லை, எங்கெங்கெல்லாம் இந்து முன்னணி ஆரம்பிக்கிறோமோ அங்க ஜாதி ஏற்றத்தாழ்வுகள் இல்லை, ஜாதி பிரச்சனைகள் இல்லை. அது மாதிரி எங்கெங்கெல்லாம் hindu munnani வலுவா இருக்கோ அங்க மதமாற்ற பிரச்சனைகளும் பயங்கரவாத பிரச்சனைகள் இல்லாம இருக்கு. ஒரு ஆயிரம் இந்து முன்னணிக்காரங்க ஒண்ணு சேர்ந்தா என்ன பண்ண முடியும் பத்திரிகைகளுக்கும் அரசாங்கத்துக்கும் தெரியும். நீங்க பாருங்க, பிப்ரவரி நாலாம் தேதி இந்து முன்னணி அறப்போராட்டம் அறிவிச்சாங்க.
ஆமா.
காவல்துறை எவ்வளவு கொடூரமா ஒடுக்குனாங்கன்னு தெரியும். தீவிரவாதியை பிடிக்கிற மாதிரி தேடி தேடி இந்து முன்னணிக்காரங்க பிஜேபியில ஆர்எஸ்எஸ்ல இருக்கவங்களெல்லாம் பிடிச்சாங்க. தமிழ்நாட்டுல உங்களுக்கு தெரிஞ்சு வரலாறுல ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் யாராவது போட்டிருக்காங்களா? கிடையாது.
ஆமா.
அப்ப இந்து முன்னணியோட ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுறாங்கன்னா வழிபாடே அவங்களுக்கு கஷ்டமான சூழ்நிலை இன்னும் கூட இருக்கு. ஒரு திருவிழா நடந்தா ஒரு பெரிய ஒளிபெருக்கி கட்ட முடியல, முஸ்லீம்களுக்கு இடைஞ்சலா இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அவங்க மசூதியில அஞ்சு பக்கெட்டு ஆறு பக்கெட்டு ஆரம்பிச்சு கத்துறாங்க. எந்த இந்து கம்ப்ளைண்ட் கூட போய் பண்ணல. அப்ப யார்கிட்ட சகிப்புத்தன்மை இல்ல?
Thi Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மோட இணைஞ்சிருக்க சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னா இந்து முன்னணியுடைய திருச்சி கோட்டை பொதுச் செயலாளர் குணசேகரன் இன்னைக்கு நம்மோட இணைஞ்சிருக்காரு. இந்து முன்னணி பத்தியும் இந்து சமூகம் இன்னைக்கு எப்படிலாம் இருக்கு அப்படிங்கிறத பத்தியும் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு,
இயற்கை வேலைகள்லாம் தமிழகத்துல எப்படி சார் போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி பார்க்கும் பொழுது இப்ப மக்கள்கிட்ட இயற்கையாவே நம்ம இந்துங்கிற உணர்வு அதிகமாயிட்டு இருக்கு. ஒரு கோயிலுக்கு வர மக்களோட எண்ணிக்கையும் அதிகமாயிருச்சு, பக்தியும் அதிகமாயிருச்சு. முன்னைக்கு இப்ப நல்லா இருக்கு, இயற்கை வேலைகள் நல்லா சிறப்பா இருக்கு.
அந்த இந்து முன்னணிக்கு இந்த தமிழகத்துல இருக்கக்கூடிய சவால் அப்படின்னு என்னதுங்க சார்?
இந்து முன்னணிக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சவால்னா, மிகப்பெரிய சவால்னா ஒரு மூணு விஷயம் இருக்கு. ஒன்று கிறிஸ்தவ மதமாற்றம், இன்னொன்று இஸ்லாமிய பயங்கரவாதம், மூணாவது இந்துக்கள்கிட்டே இருக்கக்கூடிய ஜாதி வேறுபாடு, தீண்டாமை, அது மாதிரி ஜாதி வேறுபாடு. இந்த மூணு விஷயங்கள் தான் மிகப்பெரிய சவால். இதையுமே வெற்றிகரமாக நம்ம வந்து முறியடிச்சு ஆஹ் பல கிராமங்கள்ல எங்கெங்கெல்லாம் இந்து முன்னணி ஆரம்பிக்கிறோமோ அங்கே ஜாதி ஏற்றத்தாழ்வுகள் இல்லை, ஜாதி பிரச்சனைகள் இல்லை. அது மாதிரி எங்கெங்கெல்லாம் hindu munnani வலுவா இருக்கோ அங்கே மதமாற்ற பிரச்சனைகளும் பயங்கரவாத பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கு. இந்த மூணு சவால் முக்கியமான சவால். இதையும் சிறப்பாக முறியடிச்சுக்கிட்டு தான் இருக்கும் நல்லபடியா.
இல்லை, அந்த சவால் நீங்க அந்த இப்போ வந்து எடுத்துக்காட்டு சொல்ல போனா கிறிஸ்துவ மதமாற்றமோ இஸ்லாமிய பயங்கரவாதம்னு சொல்றீங்க, அந்த மாதிரி சவால்களை நீங்க எதிர்கொள்ளும் போது அந்த இடத்துல ஒரு பதற்றமான சூழ்நிலை உருவாகுது இல்லை, அதை வந்து சமாளிக்கிறது உடனே வந்து இந்து முன்னணி இங்க வந்தாங்க பிரச்சனையை உண்டு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இது போயிருது உடனே.
ஆமா, ஆனா வெளியில இருந்து பார்க்கும் பொழுது இந்து முன்னணி தான் அந்த பிரச்சனையை உண்டு பண்ணுது அப்படிதான் நிறைய மீடியாவும் கொண்டு வராங்க.
அந்த மாதிரி தான்.
அதிகாரிங்க போலீஸ் தரப்புலையும் அப்படிதான் கொண்டு வராங்க. இந்து முன்னணி வந்தா பிரச்சனை அப்படின்னு தான் கொண்டு வராங்க. நம்ம அரியலூர் பக்கத்துல கூவத்தூர்னு ஒரு கிராமம், அங்க பழமையான சிவன் ஆலயம் ஒண்ணு இருக்கு.
ஓகே.
அந்த ஆலயம் வந்து மாற்று மதத்தினால் இடிக்கப்பட்ட ஒரு ஆலயம் ஒரு போக்கில். அதை மீட்கும் பொழுது அதான் பிரச்சனை. இந்து முன்னணி வந்தோடனே தான் பிரச்சனை ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இடிச்சதை பத்தி யாரும் பேசல, அதை மீட்க வரப்ப பிரச்சனை. இன்னைக்கு அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அந்த கோயிலை கட்டுறதுக்கான வேலை நடந்துகிட்டு இருக்கு. கோயிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கோயில் எல்லாம் முழுக்க கிறிஸ்தவர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. முன்னாடி ஒரு சர்ச்சு, பெரிய சர்ச் இருக்கு. அதை கேட்டா நம்மளை தப்பானவங்களா சித்தரிக்கிறாங்க.
அதாவது சித்தரிக்கிற மீன்ஸ் அரசாங்கம் சொல்றீங்களா, அங்க இருக்க மக்கள் சொல்றீங்களா?
அரசாங்கம் அரசாங்கம் போலீஸ் ரெண்டுமே, சில மீடியாவும் இந்துக்களுக்கு விரோதமான சில மீடியாவும் சித்தரிக்கிறாங்க.
அதை நீங்க எப்படி எதிர்கொள்றீங்க?
எதிர்கொள்றோம், மக்கள்கிட்ட உண்மையை சொல்றோம். ஒட்டுமொத்த கிராம மக்கள் இந்துக்கள் நம்புறாங்க. ஏன்னா சுத்தி இருக்க மக்களுக்கெல்லாம் தெரியுது அது உண்மைதான், அவங்க சொல்றது உண்மைதான் தெரியுது. சில நல்ல பத்திரிகைகள் இருக்கிறாங்க, அந்த உண்மை செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு போறாங்க. அதே மாதிரி காவல்துறையில் சில நல்ல அதிகாரிகள் இருக்கிறாங்க, அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அந்த மக்கள்கிட்ட போய் சேருது, கட்டாயம் சேருது.
அதே மாதிரி சார், இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட இப்போ ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேலே நீங்கள் இந்து முன்னணியில பயணிச்சுட்டு இருக்கீங்க. அதுவும் குறிப்பாக தமிழகத்தில் அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கரூர் இந்த பகுதியெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களா? இங்கே மிகப்பெரிய அளவில் இந்த இந்து எழுச்சி அப்படிங்கிறதே உருவாகலை அப்படின்னா நீங்கள் எங்கே சார் சொல்லுவீங்க?
இன்னும் உருவாகலை.
உருவாகவே இல்லை. இந்த இடத்துல அந்த மக்களுக்கான விழிப்பு, நான் hindu அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் சொல்றதுக்கே தயக்கப்படுறாங்கல்ல, அந்த மாதிரி இடங்கள்லாம் எங்க இருக்கு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த நாலு பகுதியும் ஒப்பிடும் பொழுது பெரம்பலூர் தான். பெரம்பலூர்லயும் இந்து உணர்வு அதிகமாகிட்டு தான் இருக்கு. ஆனாலுமே இன்னும் கூட பெரம்பலூர் வந்து ஒரு கடினமான பூமி தான். அதையும் உடச்சிக்கிட்டு தான் இருக்கிறோம், மக்கள்கிட்ட விழிப்புணர்வு பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த நாலு ஏரியா ஒப்பிடும் பொழுது பெரம்பலூர் கொஞ்சம் கடினமான பூமி.
எதனால நினைக்கிறீங்க?
ஆஹ் காரணம் திராவிட சித்தாந்தம் தான். திராவிட சித்தாந்தம் நல்லா ஊறி போன ஒரு ஏரியா.
திராவிடமும் கம்யூனிசமும்.
ஆமா, திராவிடமும் கம்யூனிசமும் ஊறி போன ஏரியா. இன்னொன்னு மாவட்டம் ரொம்ப சின்ன மாவட்டம், அதனால மக்களை வந்து இலவசம் அது இதுன்னு கொடுத்து ஈஸியாக ஏமாத்திரலாம்.
ஆமா
ஒரு பெரிய மாவட்டம்னா ஒவ்வொரு நிலப்பரப்பும் ஒவ்வொரு மாதிரி. இப்போ திருச்சி எடுத்துட்டா அப்படி இருக்காது, கரூர் வேற மாதிரி இருக்கும், தஞ்சாவூர் திருவாரூர் வேற.
ஆமா
ஒரு பக்கெட்டு ஒரு இந்து சிந்தனை இருந்தால் ஒரு பக்கெட்டு இல்லாம கூட இருக்கலாம், விழிப்புணர்வு இல்லாம இருக்கலாம். ஆனா பெரம்பலூர் ரொம்ப சின்ன மாவட்டங்கிறதுனால அரசியல்வாதிகள் நல்லா மக்களை மூல செலவு பண்ணி ஏமாத்தி வச்சிருக்கிறாங்க. அது இப்ப உடஞ்சிக்கிட்டு வருது. முன்ன இருந்ததை விட ஒரு பத்து மடங்கு வேகமா மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்பட்டு இருக்கு, உடைச்சிக்கிட்டு வராங்க, மக்களே உடைக்கிறாங்க.
ஓகே. அதே சார், பெரம்பலூர்ல வந்து இந்த வீக்களத்தூர் பிரச்சனை அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் பேசப்பட்ட பிரச்சனை. இப்போ சமீபத்தில் அது ஒரு ஒரு வருஷமா ஒரு ரெண்டு வருஷமா இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அந்த விநாயகர் சதுர்த்தி எப்பெல்லாம் வருதோ அந்த வீக்களத்தூர் அப்படிங்கிறது அன்னைக்கு மறுநாள் வரக்கூடிய செய்தித்தாளில் வீக்களத்தூர் கண்டிப்பாக இடம்பெற்றிருக்கும். அந்த பிரச்சனைங்கிறதே கிட்டத்தட்ட சொல்லப்போனால் இந்து முன்னணி கையில் எடுத்ததுக்கு அப்புறம் தான் அது பெரிய மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. கோர்ட்டுக்கு போச்சு, தீர்ப்பாச்சு, அதுக்கப்புறம் திருவிழாவும் பெரிய அளவில் நடக்கல. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குல்ல தமிழகத்துல. வீக்களத்தூர் இவ்வளவு சென்சிட்டிவான ஆகிறதுக்கு காரணம் என்ன நீங்க நினைக்கிறீங்க?
காரணம் இஸ்லாமியர்கள்ட்ட இருக்கக்கூடிய அவங்கள்ட்ட சகிப்புத்தன்மை இல்லை.
பொதுவா என்ன சொல்றாங்க, விநாயகர் சதுர்த்தி வந்தாதான் பிரச்சனை வருது, முஸ்லீம்கள் விட மாட்டேங்கிறாங்க, இந்து முன்னணி தான் அது காரணம், இவங்க போய் இதை பிரச்சனை பண்றதுனாலதான் முஸ்லீம் தெருவில் வரக்கூடாதுன்னு சொல்றாங்க அப்படின்னு தான் எல்லா ஊடகம், அந்த திராவிட அமைப்புகள் எல்லாமே அப்படிதான் பண்றாங்க.
ம். ஆனா அது ரொம்ப உண்மையான நிலவரம் என்ன?
ஆனா வீ காலத்துல விநாயகர் பிரச்சனை இல்லை, பாரம்பரியமா அந்த ஊர்ல நடந்துகிட்டு இருந்த திருவிழாவே அந்த ஊர்ல நடக்க விடல.
ஓகே.
இப்ப ராஜ் நாலு வீதி போகணும் சாமி, மெயின் வீதி ராஜ வீதி, ராஜ வீதியில ஒரு குடும்பம் ரெண்டு குடும்பம் இன்னைக்கு கிட்டத்தட்ட முஸ்லீம்கள் அந்த ஊ தெருவுல மெஜாரிட்டி ஆயிட்டாங்க. ஏற்கனவே போன வீதியில செல்லியம்மன் சாமி, ராயப்ப சாமி, அந்த சாமி தான் போகுது. அது போறதுக்கே அங்க இருக்க இஸ்லாமியர்களுக்கு வந்து சகிப்புத்தன்மை இல்லை. பாரம்பரியமா நடக்கக்கூடிய அந்த திருவிழாவே தடுக்கிறாங்க. அதுக்கு காவல்துறை உடந்த, அரசாங்கம் உடந்த, நீதிமன்றம் உத்தரவிட்டும் கூட இன்ன வரைக்கும் அதை நடைமுறைப்படுத்த முடியாத அளவுக்கு அங்க மக்கள்கிட்ட வந்து இன்னும் இஸ்லாமிய மக்கள்கிட்ட வந்து அந்த சகிப்புத்தன்மை இல்லை. ஆனா இஸ்லாமியர்களோட திருவிழாலாம் வீக்காலத்தோட நல்லா நடக்குது, இந்துக்கள் விட்டு கொடுக்குறாங்க, சந்தோஷமா போய் கலந்துக்கிறாங்க. அப்ப பார்த்தோன்னா பிரச்சனை எங்கன்னா இஸ்லாமியர்கள்ட்டையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட அரசியல்வாதிகள் தூண்டி விடுறாங்க.
ம்.
அவங்க முஸ்லீம் ஓட்டு வேணுங்கிறதுக்காக தூண்டி விடுறாங்க. வீக்களத்தூர் இந்த பிரச்சனைலாம் இருந்தனாலதான் அந்த மக்கள் என்ன பண்ணாங்க, ஒரு விநாயகர் வைக்கலாமே, திருவிழா தான் நடக்க மாட்டேங்குது, ஒரு விநாயகர் ஒரு நாள் வச்சு ஊர்வலமாவது போலாமேன்னு சொல்லி தான் அதுவும் ஹைகோர்ட்ல ஆர்டர்லாம் வாங்கிட்டு வந்து விநாயகர் வச்சாங்க.
ஆமா.
அப்புறம் தான் எஸ்பி வைக்க விடல, பெரிய போராட்டம் ஆச்சு. அதையும் மீறி அப்புறம் அனுமதி கொடுத்தாங்க, வச்சோம். பிரம்மாண்டமா நடக்குது. அந்த ஊர்ல இருக்க ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாம் சந்தோஷமா கொண்டாடுறாங்க. அது வந்து என்னமோ பாகிஸ்தான்ல ஒரு ஊர்ல ஒரு விளக்கேத்த விட்டா எப்படி அந்த ஊர் மக்கள் சந்தோஷப்படுவாங்க, அது மாதிரி வீக்களத்தூர்ல விநாயகர் வச்சாலே அது பெரிய ஆச்சரியம். சுற்றுவட்டார மக்களுக்கெல்லாம் வீக்களத்தூர்ல விநாயகரா அப்படிங்கிற மாதிரி மக்கள் ஆச்சரியப்படுற அளவுல தமிழ்நாட்டிலையும் ஒரு பிரச்சனைக்குரிய ஏரியா இருக்கு. அதுவும் நம்ம பெரம்பலூர் மாவட்டத்திலேயே இருக்கு. வழிபாடே அவங்களுக்கு கஷ்டமான சூழ்நிலை இன்னும் கூட இருக்கு. ஒரு திருவிழா நடந்தா ஒரு பெரிய ஒளிபெருக்கி கட்ட முடியல, முஸ்லீம்களுக்கு இடைஞ்சலா இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அவங்க மசூதியில அஞ்சு பக்கெட்டு ஆறு பக்கெட்டு ஆரம்பிச்சு கத்துறாங்க. எந்த இந்துவும் கம்ப்ளைண்ட் கூட போய் பண்ணல. அப்ப யார்கிட்ட சகிப்புத்தன்மை இல்லை அப்படிங்கிறத மக்கள் தான் சொல்லணும்.
ஸோ இவ்வளோ தூரம் நம்ம இஸ்லாமியரை பத்தி நம்ம பேசுறோம்ல, அவர்கள்ட்ட சகிப்புத்தன்மை இல்லை அப்படிங்கிறோம்ல, ஏன் நம்ம இந்து முன்னணி தொடர்ந்து வந்து இஸ்லாமியர்களை டார்கெட் பண்ணி மட்டுமே ஒர்க் பண்ற மாதிரி இருக்கா?
நம்ம வந்து நம்ம ராமகோபாலஜி தெளிவா சொன்னாங்க, இந்து முன்னணி வேலை இஸ்லாமியர்கள் என்ன பண்றாங்க, கிறிஸ்தவர்கள் என்ன பண்றாங்கன்னு பாக்குற வேலை நமக்கு இல்லை.
ம்.
இந்துக்கள்கிட்ட ஒற்றுமையை கொண்டு வரணும். இந்துக்கள் சந்தோஷமா வழிபாட்டு உரிமை சந்தோஷமா கொண்டாடணும், அவ்வளவுதான். ஆமா, இஸ்லாமியர்களோட வழிபாட்டு உரிமையில போய் தலையிடல. அவங்க வழிபடக்கூடிய அல்லாவையோ இல்லை இயேசுவையோ நம்ம தவறா பேசல. அவங்க வழிபாடு அவங்களுக்கு, எங்க வழிபாடு எங்களுக்கு. நம்ம வழிபாட்டுல தலையிடும் பொழுது ஏன் தலையிடுறோன்னு தான் கேட்கிறோம். அவங்கள போய் நம்ம டிஸ்டர்ப் பண்ணலையே. அவங்க அவங்களோட வழிபாட்டு முறையிலையோ, அவங்க ரம்ஜான் கொண்டாடுறாங்க, பக்ரீத் கொண்டாடுறாங்க, அதை பத்தி நம்ம எதுவும் பேசலையே, சந்தோஷமா கொண்டாடணுமே.
அவங்களும் இந்த நாட்டுல தானே இருக்காங்க.
ஏன்னா ஒரு கா நான் ஒரு காலகட்டத்தில் இஸ்லாமியர்களை எனக்கான உரிமையை கொடுங்கன்னு சொல்லி கேட்ட காலம் போய் இப்போ வந்து இந்துக்கள் எனக்கான உரிமையை கொடுங்க அப்படிங்கிறதுக்கு வந்து இந்து முன்னணி வந்து அதை தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காங்களா?
ஆமா, உலகத்திலேயே வந்து அதிசயம்னா நீங்க சொன்ன அந்த ஒரு வார்த்தை தான். அந்த நாட்டுல யார் பெரும்பான்மையா இருக்காங்களோ அவங்க எல்லா சுகபோகத்தோட இருப்பாங்க. யார் சிறுபான்மையா இருக்காங்களோ அவங்க தானே உரிமை வேணும்னு கேட்பாங்க. ஆனா அப்படியே மாற்றா நம்ம இந்தியாவில், அது தமிழ்நாட்டுல குறிப்பா எண்பது சதவீதம் இருக்கக்கூடிய இந்துக்கள் தான் எனக்கு உரிமை கொடு, வழிபாட்டு உரிமை கொடு, ஏன் கோயிலை மட்டும் ஏன் எடுத்துக்கிட்ட அப்படின்னு நம்ம கேட்கிறோம். எங்க திருவிழாவுக்கு மட்டும் ஏன் முதலமைச்சர் வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படி கேட்கிறோம். அப்படி எல்லாமே பார்த்தா இந்துக்கள் தான் கேட்கிறோம். முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் செல்வ செழிப்போட அரசாங்கம் எல்லா திட்டமும் கொடுத்து மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இது சொர்க்க பூமி. ஆனா இந்துக்களுக்கு இது ஒரு நரக பூமி, இந்த திராவிட ஆட்சி.
ஆனா இந்து முன்னணி ஒரு சில இஸ்லாமிய அமைப்புகளும் ஒரு சில இஸ்லாமியர்களுமே ஆதரிக்கிறாங்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நம்ம இந்து முன்னணி எந்த மதத்துக்கு எதிரான அமைப்பு இல்லை. அப்போ ஒரு ஒரு இஸ்லாமியரே ஒரு நியாயமான ஆளா இருந்தா கண்டிப்பா இந்து முன்னணி ஆதரிப்பார். ஒரு கிறிஸ்தவர் நியாயமான ஒருத்தரா இருந்தா கண்டிப்பா இந்து முன்னணி ஆதரிப்பார். ஏன்னா இந்து முன்னணி இந்துக்களுக்காக தானே போராடுது. இந்துக்களுக்காக வாதாட போராட இயக்கம் தானே ஒழிய முஸ்லீம்களை பத்தி குறை சொல்றதுக்கோ கிறிஸ்தவர்களை பத்தி குறை சொல்றதுக்கோ நம்ம இயக்கம் நடத்தல. எங்களுக்கான உரிமை, எங்களுக்கான வழிபாட்டு உரிமை, அதை கொடுங்கன்னு தான் நம்ம கேட்கிறோம். மற்ற மதத்துல மூக்கு நுழைக்கிறதுக்கு நம்ம இயக்கம் இது வரைக்கும் நுழைச்சதும் இல்லை, அதுக்கான வேலை இல்லை. அப்படி இருக்கிறப்ப நியாயமான முஸ்லீம்களோ கிறிஸ்தவர்களோ கண்டிப்பா இந்து முன்னணி ஆதரிப்பாங்க, நம்ம செயலை ஆதரிப்பாங்க.